ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அன்னை நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வலிகள் மட்டுமே இருக்கின்றது என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். நல்லதும் சந்தோஷமும் பெயரளவில் மட்டும்தான் என் வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனால் துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள், துக்கங்கள் என்று எல்லாவற்றையும் நான் அனுபவித்து விட்டேன். நாம் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தினால் ஏமாற்றம் கிடைத்தது. நாம் மற்றவர்களுக்காக உதவினேன், துரோகம் கிடைத்தது. நாம் மற்றவர்களுக்காகவே வாழவும் செய்தேன், என்னை கை நழுவி விட்டு சென்று விட்டார்கள். இந்த வாழ்க்கை என்னை ஒரு வழி பாதையா துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டு இருக்கின்றது என்றுதானே இப்பொழுது இந்த நொடி நீ வந்து கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கு பதில் தரவே நான் வந்துள்ளேன். இந்த மனித வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு வழி பாதை அல்ல. இந்த வாழ்க்கை இன்னும் அழைப்பிற்கும் இரு வழிகள் இருக்கும். அப்படி இருக்கையில் உன் பிரச்சனைகளும் அதற்கான காரணங்களும் அது வந்த வழியையும் உன் அன்னை நான் அறிவேன். இந்த வாழ்க்கை பயணத்தில் துவக்குவதற்கு பிறப்பு என்ற வழியை ஏற்படுத்தி அனைவரும் வருகின்றார்கள். பயணம் முடியும் பொழுது இறப்பு என்ற வழியில் சென்று விடுகிறார்கள். இரவு ஒரு வழியில் வந்தால் பகல் ஒரு வழியில் வரும். அப்படித்தான் குழந்தையே, உனது வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளும் ஒரு வழியில் பிரச்சனைகள் வந்தால் மறு வழியில் சென்றுதானே ஆக வேண்டும். இங்கே எதுவும் நிலைத்திருக்க போவதில்லை, நிரந்தரமும் இல்லை என்று நீயே அறிவாய் அல்லவா? அப்படி இருக்கையில் வந்து போகும் பிரச்சனைகளுக்காக உனது பொக்கிஷமான நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கின்றாய். துன்பம் வருவதற்கு ஒரு வழி இருந்தால் இன்பம் வருவதற்கும் ஒரு வழி இருக்கும். அந்த வழியை தேடி கண்டுபிடிப்பதில்தான் இந்த வாழ்க்கையின் விளையாட்டு. இந்த விளையாட்டில் ஒளிந்திருக்கும் ஒவ்வொன்றும் நீ கண்டுபிடித்தே ஆக வேண்டும். உனக்கான எல்லாமும், நீ கேட்கும் எல்லாமும், நீ விரும்பும் எல்லாமும் உன் வாழ்க்கையிலேயே ஒளிந்திருக்கின்றது. அதை நீ தேடி கண்டுபிடிக்கவும் மட்டுமே உன்னுடைய பணி. அதற்கு உனக்கு உதவுவதற்காகவோ ஒரு சில துணுக்குகளை அவ்வப்போது உனக்கு சொல்வதற்காகவும் உன் அன்னை நான் உன்னுடனே பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடனே இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. உன் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து நினைவில் உன் வாழ்க்கையில் இன்பம் காண செய்வேன். நீ என் பிள்ளை அல்லவா? உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாக சந்தோஷமாய் மாறும். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் ஓம் சக்தி.